எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெளிநாட்டு செய்திகள் மூலமாக மேலை நாட்டு பண்பாடுகள், வாழ்வு முறைகள் இதையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் ஆங்கிலமும் படிக்கலாம், ஆங்கில வார்த்தைகளும் கற்றுக்கொள்ளலாம். ஸோ இவங்க பேர் வந்து டவீனா மக்கால். அவங்களோட பேர் வந்து Davina McCall. Engaged to partner Michael Douglas அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது இன்றைக்கி வந்து பிபிசியில் வந்த செய்தி. ஸோ அவங்க டவீனான்றவங்க வந்து ஒரு டிவியில் வந்து அதை என்ன சொல்கிறது, ஒரு ப்ரெசென்டராக இருக்கவங்க, நிறைய ப்ரோக்ராம்லாம் கொடுக்குறவங்க. ஸோ எங்கேஜ்னா வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா, நிச்சயதார்த்தம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ டு பார்ட்னர், திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒன்றாக இணைந்து வாழ்ந்தால் பார்ட்னர். இவரோட பேர் வந்து Michael Douglas. Michael Douglas. So நம்ம ஊரில் பே பேர் சொல்கிறது இருந்தால் மைக்கேல் மைக்கேல் சொல்லுவோம் இல்லையா, அதான் மைக்கேல் டக்ளஸ். இவர் வந்து ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸர். ஹேர் ட்ரெஸ்ஸர்னால் என்ன சொல்கிறது, முடி வெட்டுறாங்க இல்லையா, நம்ம ஊரில் முடி வெட்டுறாங்களே. ஸோ முடி வெட்டுறவங்களுக்கு தான் வந்து ஹேர் ட்ரெஸ்ஸர்ஸ்ன்னு சொல்லுவோம். சலூன் வச்சுருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லையா. இவர் எப்படின்னா செலப்ரிட்டி ஹேர் ட்ரெஸ்ஸர். செலப்ரிட்டினா இந்த மாதிரி டிவி ப்ரோக்ராமு அதிலலாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சிகை அலங்காரம் பண்ணுறவர் ஹேர் ட்ரெஸ்ஸர். ஹேர் ட்ரெஸ்ஸர், சிகை அலங்காரம், ஹேர் ட்ரெஸ்ஸர். இந்த அம்மாவுக்கு வந்து ஐம்பத்தேழு வயதாகுது. இவருக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயதாகுது. So fifty fifty seven year old. அங்கே எப்படி எழுதியிருக்காங்க பாருங்கள், ஐம்பத்தி ஏழு போட்டு ஒரு கோடு ஒன்று போட்டு, அதுக்கப்புறம் இயர் போட்டு, அதுக்கப்புறம் ஒரு கோடு போட்டு ஓல்டு போட்டிருக்காங்க. ஐம்பத்தேழு வயதுடைய, ஃபிஃப்டி செவன் இயர் ஓல்டு. இந்த ஊரில் வந்து பிக் பிரதர்னு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்கும். அந்த ப்ரோக்ராமை வந்து இவங்க தான் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. பிக் பிரதர் ஹாஸ்ட்டுன்னா வந்து நம்ம இதில் இப்போ டிவியில் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க இல்லையா ப்ரோக்ராம் எல்லாம், அவங்க தான் பிக் பிரதர் ஹாஸ்ட். பிக் பிரதர்ன்றது ஒரு ப்ரோக்ராம். இவங்களுக்கு வந்து ஏற்கனவே ரெண்டு தரம் திருமணம் ஆயிருக்கு. இது வந்து மூன்றாவது தரம் இவங்களை திருமணம் பண்ணாங்கன்னா இந்த அம்மாவுக்கு. அண்ட் அவங்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்குது. ஹேஸ் த்ரீ சில்ட்ரன். சில்ட்ரன் குழந்தைகள். ஹேஸ் த்ரீ சில்ட்ரன், மூன்று குழந்தைகள் இருக்குது இவங்களுக்கு. ஸோ இவங்க வந்து ஏழு வருஷமாக வந்து பழகிட்டு இருக்காங்க. போட்டிருக்கு பாருங்கள், Davina McCall has got engaged to celebrity hairdresser Michael Douglas after seven years. After seven years. இவங்களுக்கு வந்து மூளையில் வந்து ஒரு கட்டி வந்துருந்துச்சு. பிரெயின் டியூமர். பிரெயின்னா மூளை, டியூமர்னால் கட்டி வந்துருந்துச்சு இப்போ சமீபத்தில். ஆனால் அது வந்து பினைன். பினைன்னா வந்து பாதகம் இல்லாதது, புற்றுநோய் கட்டி மாதிரி கிடையாது, பினைன் டியூமர்.
பினைன்னு போட்டிருக்கு பாருங்கள், பிஇஎன்ஐஜிஎன் பினைன். பினைன்னா ஒரு கொடூரமானது கிடையாது, பினைன் பிரெயின் டியூமர். அப்போ அவங்களுக்கு வந்து சிகிச்சை நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து இவர் தான் அவங்கள வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார் வீட்டில். ஸோ அவங்க மூன்று குழந்தைகள்லாம் அவங்கவுங்களுடைய வேலையை பார்ப்பாங்க. அவங்க வந்து பார்த்துக்கணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ எப்போயான வருவாங்க, பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க நடத்திப்பாங்க. குழந்தைகள் பதிமூன்று வயதில் இருந்தால் அவங்க வந்து அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஆண் நண்பர் இருக்கலாம். பதினாறு பதினெட்டு வயதாச்சுன்னா அவங்க பாட்டுனா அவங்க வாழ்க்கையை நடத்திப்பாங்க. எதிர்ப்பு எதிர்பார்க்க மாட்டாங்க. இவங்க எல்லாம் வந்து தங்களுடைய பிள்ளைகள் வந்து தங்களை பார்க்கணுன்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ இது வந்து கிரேனியோட்டமி. கிரேனியோட்டமின்னா நம்ம கிரேன்னா வந்து நம்ம மண்டை ஓடு. ஸோ அவங்களுக்கு வந்து அதில் அறுவை சிகிச்சை பண்ணாங்க, அந்த கட்டியை எடுக்கிறதுக்காக, டியூமரை ரிமூவ் பண்ணுறதுக்காக கிரேனியோட்டமி, கிரேனியோட்டமின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து முதல் பொண்ணு பொண்ணுக்கு வயது வந்து இருபத்தி மூன்று வயது ஆகுது. ரெண்டு பொண்ணு, அடுத்தது ஒரு மகன். அது வந்து ரெண்டாவது திருமணத்தில் அந்த கணவருக்கு பிறந்தது. ஸோ இது டிவோர்ஸ். ஸோ நம்ம ஊர்லலாம் டைவர்ஸ்ன்னு சொல்லுவோம். டைவர்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, விவாகரத்தை வந்து divorce, D D I D V O R C divorce. So அவங்களுடைய மொத ரெண்டாவது கணவர் Matthew Robertson. So divorce from Matthew Robertson was twenty எயிட்டீனில், ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அதுக்கப்புறம் ஏழு வருஷமாக வந்து இவரோட போயிருந்திருக்காங்க. இவங்க டவீனா வந்து சிறு வயதிலே வந்து புகைப்பிடிச்சிருக்காங்க, மது அருந்திருக்காங்க, போதைப் பொருட்கள்லாம் எடுத்திருக்காங்க. இருபத்தி நான்கு வயதில் வந்து அதிலேருந்து எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து என்ன சொல்கிறது, திருந்திட்டாங்க. ரிஹாபிலிட்டேஷன்னு சொல்லுவாங்க, அதுக்குன்னு ஒரு சிகிச்சை எடுத்து அதற்கப்புறமேல்பட்டு அவங்க வந்து மது அருந்துறது, போதைப் பொருட்கள் எடுக்கிறது, ஹெரோயின் அதெல்லாம் எடுக்கிறது, கஞ்சா சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் எடுக்கிறதெல்லாம் வந்து அவங்க நிறுத்திட்டாங்க. வெல் எனிவே, ஸோ டவீனா மக்கோல்ன்ற பேரை தெரிஞ்சுக்கிட்டீங்க, மைக்கேல் டக்ளஸ்ன்ற பேரை தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்கேஜ்மெண்ட்டுன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க. என்கேஜ்மெண்ட்டுனா நிச்சயதார்த்தம் பண்ணுறது, பினைன்னா வந்து ஆபத்து இல்லாததுன்றது தெரிஞ்சுக்கிட்டீங்க, கிரானியோட்டமி நிறைய வார்த்தைகள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. மேற்கொண்டு பல வெளிநாட்டு தகவல்கள், வெளிநாட்டு செய்திகளோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Bye everyone.